ஒரே ஒரு கேள்விதான், அது கடவுளை பத்தி பேசினாலும் சொர்க்கத்துக்கு போகலான்றாரு. ஒரே கேள்விதான், உயிரோடு இருக்கவனுக்கு சோறு போடாத கடவுள் செத்த பிறகு சொர்க்கம் தரும்னு நான் எப்படி நம்புறேன்? எங்க தாத்தா ஜீவானந்தர் சொல்றாரு, அழகும் நிறைவும் கொண்ட ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை இந்த பூமியில என் மக்களுக்கு கொடுக்க நான் பாடுபடுறேன். சொர்க்கத்துல போய் தேடக்கூடாது, நல்ல வாழ்க்கை சொர்க்கத்துல இருக்குது. இருக்கிற இந்த பூமியில மக்களுக்கு சொர்க்கத்துல நீங்க என்னென்னலாம் கிடைக்குதுன்னு சொல்லி வைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை இங்கே கொடுக்கறதுக்கு போராடணும். அப்படி போராடல ஒரு பெருமகன் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர். அவர் பேரை சொல்லி இது கிடைக்காதுன்னா, நீங்க கூட தான் உங்க கடவுள் பேரை சொன்னீங்க, அயோத்தியில நின்னீங்க. கடைசியா அம்பேத்கர் பேரை சொன்னவர் தான் ஜெயிச்சாரு. இப்ப நாங்க யார் பேரை சொல்ல?
கேமரா
கடவுள் பேரை சொல்லி தானே நீங்க நின்னீங்க அயோத்தியில. அவர் அம்பேத்கர் பேரை சொன்னவர் வென்றுட்டாரு. இப்ப யார் வலிமையானவர்? இப்ப நாங்க யார் பேரை சொல்ல? இது பிரச்சனை மக்களினுடைய பிரச்சனை. அதை பேசாம இன்னைக்கு வந்து தச்சல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. பாதிப்புக்கு ஆளாயிருக்குன்னு கூட நீங்க காட்ட விடுறதில்ல, காட்டவும் நீங்க செய்யறதில்ல. தென் மாவட்டங்கள் முழுக்க போச்சு, தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாம். வட மாவட்டங்கள்ல எந்த பகுதியும் இல்லை. திண்டிவனமோ நாமக்கல்லோ இது இது திருவண்ணாமலையோ கடலூரோ எங்க இருக்கு எல்லாமே. அதை அதை காட்டினா கூட மற்ற தொண்டு நிறுவனங்கள் போய் தன்னார்வலர் போய் செய்வாங்க.
சார், எல்லாரையும் பாட்டன் முப்பாட்டன் சொல்றேன். நீங்க நேற்று வந்து கோவையில போய் பாஷாவை அப்பான்னு சொல்லி பேசியிருக்கீங்க, அது சர்ச்சையா இருக்கு தமிழ்.
அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன், அப்போ அப்பான்னு தானே கூப்பிடணும். பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன். இவரை நான் அப்போ அறிமுகமான சிறையில் ஐம்பது நாள் அவரோட இருந்த காலத்துலேருந்து அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா சித்திக்கு என்னோட தம்பி, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதனால அப்பா. அதில் என்ன சர்ச்சை இருக்குது? அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது. எண்பத்தஞ்சு வயசு அப்பாவுக்கு அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
அந்த ஊர்வலத்துக்கு வ- அனுமதி தந்திருக்க கூடாது.
இப்போ ஒரு கேள்வி ஒரு கேள்வியை நான் உங்க எல்லாத்தையும் கேட்குறேன். நீங்கள் எல்லாரும் மனச்சான்றோட சொல்லுங்க. அப்பா பாஷா அவருடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும். எப்படி எடுத்துட்டு போறது? வண்டியில வச்சு வண்டியில வச்சுட்டு வண்டியை மட்டும் தனியாக அனுப்ப முடியாதுல்ல. உறவுகள் இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க இருப்பாங்க, அவர் மேல நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு ம ஒரு கூட்டம் இருக்கு, மக்கள் கூட்டம். பின்தொடர்ந்து தானே செல்லும். இல்லை அப்படியே இல்லை உலங்குருதியில வச்சு இல்லை தனி வானூர்தியில வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் பண்ணுற இடத்துல இறக்கணுமா? எப்படி சொல்றீங்க? தெருவழியை தானே எடுத்துட்டு போகணும். அப்புறம் அதை எப்படி அனுமதி கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க? எப்படி எடுத்துட்டு போறது? உடலை அடக்கம் செய்யற இடத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது சொல்லுங்க. நீங்க யாராவது சொல்லுங்க, எப்படி எடுத்துட்டு போறது? நீங்க ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தது இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்த்து போராடினாங்களா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் ஊர்வலத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அனுமதி கொடுக்கத்தான் செய்யுது இந்த அரசுகள். யாரு பேசுறா? இறந்தவர் உடலை எப்படி எடுத்துட்டு போறது அடக்கம் செய்யற இடத்துக்கு மட்டும் சொல்லுங்க.
சார், அவங்களோட கமெண்ட் என்னன்னா, எடுத்துட்டு போறது பிரச்சனை இல்லை, அதுக்கு உரிய மரியாதை தரணும்.
ஆனா அதுக்கு பின்னாடி நூறு இரநூறு ஆயிரம் பேர் போறது வந்து கண்டிக்கத்தக்கதுங்கிற மாதிரி தான் பிஜேபி சொல்றாங்க. அவங்க சொல்றது
பிள்ளையார தனியாக கொண்டு போக வேண்டியதுன்னா பின்னாடி எதுக்கு அவ்வளோ பேர் போறீங்க? எதுக்கு அவ்வளோ பேர் போறீங்க? ஏன் போறீங்க? பாஷா பாஷா ஒரு குற்ற வழக்குல ஈடுபட்டாரு, குண்டு வெடிப்புக்கு அவருக்கு சம்மந்தம் இருக்கு, சரி, அதை யாரும் நியாயப்படுத்தலையே. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பல்லாயிரக்கணக்கான மக்களை கர்ப்பிணி பெண்ணை வயிறு கீறி அந்த பிஞ்சு குழந்தையை நெருப்புல வீசி கொன்னது இருக்கா இல்லையா? குஜராத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்னது இருக்கா இல்லையா? கொன்னதற்கு அப்போது அந்த நாட்டின் முதலமைச்சர், அந்த மாநில முதலமைச்சருக்கும் அப்போது உள்துறை அமைப்பு செயல அமைச்சர் அமைச்சராக இருந்த ஐயா அமித்ஷாவுக்கும் தெரியவே தெரியாதா? நீதிமன்றம் சொல்லலாம், ரெண்டு பேருக்கும் தெரியாமலே அந்த கலவரம் நடந்துச்சா? பலாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டது உண்மையா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உண்மையா இல்லையா? அப்ப இத்தனாயிரம் மக்களை கொன்றவர் இந்த நாட்டின் மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம், புனிதராயிரலாம், தலைவராயிரலாம், போற்றி புகழ்கிற கொண்டாடுகிற இடத்துக்கு போயிடலாம். அதையும் பேசுங்க, அதையும் குற்றம் பேசுங்க. இப்ப எங்க தலைவரை நீங்க எப்படி சொல்றீங்க? பயங்கரவாதி, தீவிரவாதி, கொலைகாரன், பிரிவினைவாதி தானே பேசுறீங்க. ரெண்டு லட்சம் ராணுவ வீரர்களை அனுப்பி இருபத்தி ஆயிரம் என் மக்களை கொன்னு குவிச்ச ஒரு நாட்டின் தலைவரை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. அந்த செயலையும் பேசுங்க, அதையும் பேசுங்க. சிங்கள ராணுவம் செஞ்சதை விட இந்திய ராணுவம் எங்க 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 அக்கா தங்கச்சிகளை வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சதையும் பேசுங்க, அதையும் பேசுங்க. அப்புறம் ஒரு தரப்புல மட்டும் நீங்க பேசிட்டே போறது எப்படி? மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி நடக்க விட்டு போய் பல பேர் கூட்டு வன்புணர்வு செய்து உயிரோட சித்தி வச்சு கொளுத்துனது இருக்கா இல்லையா? வன்முறை எந்த வடிவத்தில் யார் வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்கணும். ஒரு தரப்பினரை மட்டும் எதிர்க்கிறது, இஸ்லாமியர்களை எதிர்த்து பேசுறதை தவிர வேற ஏதாவது அரசியல் கொள்கை ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு இருக்குன்னு சொல்லு இருக்கா? இதை பேசணும், இதை பேசணும். அவர் இறந்துட்டார், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அதை அடக்கம் பண்றது அதுதான். அதுக்கு அந்த ஒரு மரியாதை நிமித்தமா ஒரு ஒரு சவ அடக்கத்துல போய் உடல் அடக்கத்துல பங்கேற்கிறது மனித மாண்பு. அது குறிப்பாக தமிழ் பேரினத்தினுடைய மாண்பு. எங்களுடைய வேதமே சொல்லுது, இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நான் நன்மனம் செய்து விடல். இந்த உலகம் பூரா தானே சொல்லுது. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேங்குது, அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள் நாயகம். பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது சாப்பிடாதரான்றாரு. பக்கத்தில் இருப்பவன் துன்பத்தை பொறுக்க இயலாதவன் வந்து புண்ணியவான்கிறான். பாரதி புண்ணியவான்கிறான். இப்ப நீ என்ன, எந்த கோட்பாடும் கிடையாது. மக்களை பற்றி சிந்திக்கிறதோ, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் சட்டங்களை கொண்டு வருதோ ஒன்றும் கிடையாது. இஸ்லாமியன் எதுக்குன்னு எங்கேயாவது கோயில் அதுல பள்ளிவாசல்ல அதுக்கு போய் தேடுறது, இந்த மசூதி எப்ப கட்டப்பட்டது, இதுக்கு முன்னாடி அதுக்குள்ள கோயில் இருந்ததுன்னு சொல்லு, இதுவா பிரச்சனை? கோயிலை விட்டு வெளியிலேயே வர்றதில்லை. என் குடிசைக்கு வா, எப்ப வர போறீங்க நீங்க? சாமியை விட்டு பூமியை பேச என்னைக்கு வர போறீங்க? சாதி மதங்கடை கடந்து மானுடத்தை என்னைக்கு நேசிக்க போறீங்க, என்னைக்கு வர போறீங்க? அதை பத்தி பேசுறதே இல்லையே.
சார், மழை பாதிப்பு தமிழக சென்னை மழை பாதிப்பு நிறைய இருந்தது சார்.
அதை பேசுங்க. இப்போ இவ்வளவு நேரம் பேசுறது இதான் பார்த்து பார்க்குறீங்களா? இப்போ
எல்லா தலைவரும் வந்து பாக்குறாங்க, நீங்களும் பாக்குறீங்க. ஆனா இப்ப விஜய் வந்து இங்க வரல. கல்யாணத்துக்கு, ஹைதராபாத்ல நடந்த கல்யாணத்துக்கு இப்ப திரிஷாவோட போறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை விட்டுருங்க. இப்போ நான் வந்து தம்பி போகாததுல எனக்கு வருத்தம் இல்லை. நான் கூட சொன்னேன், அவர் என்ன பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போனால் அவரை பார்க்க ஒரு கூட்டம் கூடிச்சுன்னா அது கஷ்டமாயிரும், காவல்துறைக்கும் கட்டுப்படுத்த முடியாது. பாதிப்புக்காலான மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதா அந்த நிகழ்வு அமையாது. அதனால அதை நான் வருத்தப்படல. ஆனால் அது ஒரு சடங்குன்னு சொல்றாருல, அது அது தவறான வார்த்தை, அப்படி சொல்லக்கூடாது. நான்லாம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் நின்று மக்களோட மக்களாக நாங்கள் வேலை செஞ்சிருக்கோம். அப்போ நீங்கள் வந்து தூத்துக்குடியில் வந்து ஏன் பார்த்தீங்க? நீங்கள் சாராயம் குடிச்சு செத்தவன் வீட்டுக்கு போய் ஏன் பார்த்தீங்க? அதெல்லாம் சடங்குன்னு சொல்கிறதா? இது ஒரு கடமை, ஒரு சமூக பொறுப்பு. அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து இப்போ ஒரு வயலில் நடக்கும்போது சாலையை போட்டு போகிறது, சிவப்பு கம்பளை விரித்து போகிறது, அதெல்லாம் வந்து அதெல்லாம் விமர்சிக்கலாம். ஆனால் போய் பார்க்குறதே தவறுன்னு சொல்லக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறது வந்து ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வார்த்தை தப்பு. அது ஏன் பயன்படுத்தினாருன்னு எனக்கு தெரியல.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஏடிஎம்கே ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத முத முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ். அந்தப்போ ஆதரித்து பேசுனது ஐயா கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். பேசுகிற குரல் ஒலி இருக்குது, நீங்கள்லாம் கூட என்ன நெஞ்சுக்கு நீதியில வந்து எழுத்துல இருக்குது, குரல் ஒளியிலே ஐயா பேசுனது அவருடைய பிறந்த நாளில் பேசுனது.
நெஞ்சுக்கு
அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வருவதால் செலவு மிச்சப்படுத்தப்படும் என்று நாங்கள் பொதுக்குழுவிலே கூடி தீர்மானம் அப்படின்லாம் பேசியிருக்கிறது. என்ன யார் என்னக்கு அனுப்பணும், நான் அனுப்புறேன்.
இருக்கு
எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இன்னைக்கு நாடு மக்களும் எதிர்க்கிறாங்கன்னு வந்து அதனால ஜனநாயகத்தன்மை பன்முகத்தன்மை சிதைஞ்சு போயிருங்கிறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஏற்கிறது மாதிரி ஒரு துரோகம் ஏதாவது இருக்கா? உங்க எல்லாரையும் கேட்கிற உங்க மனச்சான்று, இந்தியா ஒரே நாடா? பல நாடுகளின் ஒன்றியம், இருபத்தெட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்கள், யூனியன் யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம். இது எப்படி நீங்க வந்து ஒரே நாடுங்கிறீங்க? என்னுடைய மொழி, என்னுடைய கலை கலாச்சாரம், என்னுடைய பண்பாடு, என்னுடைய வழிபாடு எல்லாமே வேற. என்னுடைய உணவு பழக்க வழக்கம், உடை எல்லாமே வேற. இங்க பாருங்க, ஒரே ஒரே முக்குளத்தோர்னு ஒரே சமூகம் தானே, ஒரே சமூகமாக தானே நீங்க பாக்குறீங்க, தேவர் தானே. அகமுடையர் அகமுடையர் மறவருக்கு பொண்ணு கொடுப்பாரு. அகமுடையர் வந்து அக்கா மகளை கட்ட மாட்டாங்க, அக்கா மகளை கட்டுவாங்க, மறவர் கட்ட மாட்டாங்க, கள்ளர் கட்டுவார். இது ரெண்டுக்கு மாறுபடுதா இல்லையா சொல்லுங்க? நீங்க மறவர்ல வந்து எங்களுக்கு தாய் வழிய கிளை, அவரை விடுங்க தம்பி, போய் அதே பேசிட்டு வேண்டியதில்லை.
சார். சார், இப்போ சனாதானத்தை பற்றி பே பேசின உதயநிதி வீட்லேயே வந்து பிராமண பூஜை பண்ணியிருக்காங்க, பிராமண தோஷம்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் திருச்சியில் கைது பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன?
அது ஒரு கொடுஞ்செயல். நீங்க செஞ்சிட்டீங்க, பாத பூஜை செஞ்சிட்டீங்க, செஞ்சுட்டு போங்க. அதை நான் இந்த மாதிரி நேர்காணல சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அவரை வந்து உடனடியாக வழக்கு போட்டு உள்ளதள்ளிட்டீங்க. நீங்க தவறு செய்வீங்க, அதை வெளிப்படுத்தினா அவரை தூக்கி உள்ள வைப்பீங்கன்னா இது எந்த மாதிரியான ஜனநாயக அமைப்புன்னு நீங்க பாருங்க.
சனாதனத்தை எதிர்க்கிறதுங்கிறது வெற்றி வார்த்தை, வெற்றி வெற்று வார்த்தையா இவங்க பயன்படுத்துறாங்க. ஒரு ஒரு சன பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தருக்கு பிறப்பாலேயே ஒருத்தருக்கு உயர் பதவி கிடைச்சிருங்கிற கோட்பாடு தான் சனாதனம். இவ்வளவு ஒரு நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் வந்து உங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாருங்கிறது தெரிஞ்சிப்ப ஒவ்வொரு சமூகத்துக்கும் எடுத்துக்கிறீங்க, நீங்க எடுத்துக்கிறீங்க. இப்ப நான் ஒரு எளிதா புரியுற மாதிரி ஒன்று சொல்றேன். இப்ப நான் நாடாரு, நான் ஒரு கோனாருன்னு வச்சுக்கிறேங்க. நான் கோனாருக்கு நாட்டில் ரெண்டே அமைச்சர். ஆனா உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர், அது முதன்மையான அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ரெண்டையும் நீங்க வச்சுக்கிறீங்க. இது எந்த மாதிரியான சமூக நீதி? இந்த கேள்வி யாருமே கேட்கக்கூடாதுங்கிறதா சனாதனம். இது உங்களுக்கு நீங்க தவறு பண்ணுவீங்க, அதையும் நாங்க கேட்கக்கூடாது. அவர் என்ன சொன்னாருன்னு இந்த மாதிரி செஞ்சிருக்காங்கிறத ஒருத்தருக்கு அழைச்சு அந்த போய் செஞ்சவர்கிட்ட நிரூபிச்சுட்டாரு, அவ்வளவுதானே. அவர் எதுக்கு உள்ளதில் நீங்க?
நேத்து ஸ்டாலின் ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு.
ஆனா ஆனா இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் தே- தேடுதல் குழு வந்து தமிழ்நாடு அரசு அமைச்சது வந்து தப்பு, அதை திரும்ப பெறணும்னு நேற்று ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காரு. அதை எப்படி நம்ம
அதெல்லாம் இல்லை. இது ஆளுநர் அவர் அவர் அந்த அதிகாரத்தை அவருக்கு வேணும் பாருது, அதை நம்ம ஏற்க முடியாது. ஒரு கேள்விதானே தம்பி, ஒரு கேள்விதான். இது மக்களாட்சி, ஜனநாயக நாடுங்கிறோம், மக்களுக்கான அதிகாரம்ங்கிறோம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குங்கிறத நம்ம ஏற்க முடியாது. அது சரியான ஜனநாயகம் இல்லை, மக்களாட்சியும் இல்லை, மக்களாட்சிக்கு நேர் எதிரானது. அதனால இப்ப இப்ப தமிழ்நாடு அரசு நியமிக்குதுன்னா அதை நம்ம ஆதரிக்கணும், அதுதான் சரியானது. நீங்க ஒவ்வொன்றுக்கும் நாங்க வந்து சட்டசபையில தீர்மானம் போட்டு ஒரு சட்டம் இயற்றி உங்களுக்கு முன்னகர்த்தும் போது நீங்க கையெழுத்து போட மாட்டீங்கன்னா இது என்ன வேலை இது சொல்லுங்க? நாங்க தானே மக்களை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அதிகாரம் தான் மக்களுக்கான நலத்திட்டத்தை, மக்களுக்கான சட்டத்தை வரைய முடியும். அப்ப அதை அங்கீகரிக்கிறதா உன் வேலை, நீ அதை போட முடியாது, அதை செய்ய முடியாதுன்னா அதெல்லாம் சேட்டை. அதனால அதை ஆளுநர் சொல்றது நம்ம ஏற்க முடியாது.
சரி இப்ப சரி இப்ப இலங்கை அதிபர் வந்து டெல்லி வந்துட்டு போயிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு நியமித்ததை அதுதான் இப்போ இப்போ அவ அது நியாயமானது எப்படின்னா, அங்கே வந்து இவங்க வந்து அதானிக்கு வந்து அந்த காற்றாலை மின்சாரத்தை அங்கே நிறுவுறாங்க, மலை நம்ம கடற்கரை ஓரத்துலையும் மலையடி வாரங்களையும், குறிப்பாக நம்ம நிலப்பகுதியில். அதுக்காக பேசுறதுக்கு தான் அவர் அழைச்சிருப்பாங்களே, ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம வைக்கிற கோரிக்கை, அவங்க சொல்றதை பாருங்க, மீனவர் சிக்கலை வந்து மனிதாபிமான அடிப்படையில் அணுகிறது, பேசி தீர்வு காண்றதுன்னா எந்த மான அடிப்படையில் நீங்க எண்ணூத்தம்பது பேர் எங்களை சுட்டிங்க? எனக்கு என்ன மனிதாபிமானம் இருக்குது? எனக்கு உரிமை தான் இங்க இருக்குது. கச்சத்தீவை எடுக்கிறத தவிர என் மீனவ மக்களுக்கு, என் சொந்தங்களுக்கு வந்து அங்க பாதுகாப்பும் இல்லை, வாழ் உரிமையும் இல்லை. கச்சத்தீவு எனக்கு என்றால் என்னுடைய கடல் பரப்பு தூரம், கச்சத்தீவு அவனுக்கு என்றால் அவனுடைய கடல் பரப்பு தூரம். இப்போ அதான் இங்க இருக்கிறது. நான் எல்லை தாண்டி வர்றேங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு. உங்களுக்கு துணிவு கிடையாது. எல்லை தாண்டி கேரள மீனவன் போறானா இல்லையானா பதில் இல்லை, போறான். அவனை ஏன் வலை பறிக்கிறது இல்லை, சுடுறது இல்லை, படகு பறிக்கிறது இல்லை, கைது பண்றது இல்லை?
யாராவது ஒரு காரணம் சொல்லணும்ல. அப்போ எல்லை தாண்டி வருவன் மீனவங்கிறது சிக்கல் இல்லை, தமிழனுங்கிறதான் பிரச்சனை. அதை கேட்க முடியல. அப்போ நீங்க கச்சத்தீவு யாருடையது? இந்தியாவின் சொத்தா? யாராவது சொல்லுங்க. இல்லை எங்க பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்தா? என் நிலம், என் பூர்வீக நிலம், என் பாட்டனுக்கு அது பேரம்பேத்திகளுக்கு சொந்தம். நீங்க மன்னர் மானி ஒழிப்புல எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு தீர்மானம் போடல, ஒரு விவாதம் பண்ணல, டப்புன்னு எடுத்து கொடுத்து விட்டீங்க. அப்படித்தானே? எதேச்சியா எடுத்து அப்படியே கொடுத்து விட்டீங்க. அதுவும் தொண்ணூத்தொன்பது ஆண்டுக்கு லீஸு கொடுத்தாதான் சொல்றாங்க லீஸ் ஒப்பந்தத்துல. இப்ப அவன் அப்படிலாம் ஒப்பந்தம் இல்லைன்னா அவங்க சொல்றாங்க. இத்தனின்று நாடு நீங்க சொல்லுங்க, இத்தனை இத்தனை இவ்வளவு பெரிய நாடு, இந்த நாட்டின் குடிமக்கள்ல இவ்வளவு பேரை சிறை பிடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான். அந்த அவமானம் மொட்டை அடிக்கப்பட்டவனுக்கு இல்லை, இந்த நாட்டை ஆளுகிற அதிகாரி அதிகாரங்களுக்கும் தலைவர்களுக்கும் தான். ஒரே சங்கிலியில பனிரெண்டு பேரை இழுத்துக்கிட்டு போறான். எங்களுக்கு துடிக்குது, ஏன்னா ரத்தம் ஒன்னா இருக்கு. நீங்க அதை பத்தி கவலைப்படவே இல்லையே, கண்டிக்கவே இல்லையே. ஒரே ஒரு கேள்வி உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன். குஜராத்ல ஒரு மீனவனை கைது பண்ண பிறகு பாகிஸ்தான் கடற்படையை விரட்டி போய் இந்திய கடற்படை ராணுவம் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்துச்சா இல்லை? அதை மட்டும் பண்ணுச்சுல்ல. அதே மாதிரி எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டிருக்கு, பல மீனவர்களை விரட்டி விரட்டி கைது பண்ணதே. ஒரு தடவையாவது அங்கே நிக்கிற கடற்படை ராணுவம் எங்கள் மீனவ சொந்தங்களை கைது பண்ணும்போது தடுத்து பிடிச்சு மீட்டு கொண்டு வந்ததுங்கிற செய்தி நீங்க யாராவது படிச்சிருக்கீங்களா? அப்புறம் நான் இந்த நாட்டின் குடிமகனா இல்லையாங்கிற கேள்வி எழுமா எழாத? அதை மட்டும் நான் வரி கட்டணும், வாக்கு செலுத்தணும், என் நிலத்தின் வளத்தை நீ சுரண்டி கொண்டு போகணும். எனக்கு உயிர் இல்லை, எனக்கு உணர்வு இல்லை, எனக்கு உரிமை இல்லை, எனக்கு வாழ்க்கை இல்லை. என் வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படாத. நீ வாக்கு கட்டி எப்படி வெக்கம் இல்லாம என் வீட்டுக்கு வர, எப்படி வர?
சார், இளையராஜா திருமணம் நடக்கலன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது எங்க அப்பாவுடைய மாண்பு, அவருடைய பண்பு. ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்குன்னு ஒண்ணு இருக்குது. இது எத்தனாயிரம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு சைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. கோயில் ஒரு பொதுவாக இப்படி ஒரு கேள்வி கேட்போம், கோயிலு கட்டினவே அது எங்க பாட்டன் குலசேகர பாண்டியன். கோயிலுக்கு உள்ள இருக்கிற தெய்வமா இருக்குல்ல அந்த ஆண்டாள், அது யார்? அவர் அவர் என்ன பாட்டு? திருப்பாவையும் திரு நாச்சியார் திருமொழியும் பாடினவர். எதுல பாடினா? எந்த மொழியில? அவ யாரு? தமிழ் குலமகள், தமிழ் மூதாதை, அப்படிதானே? கட்டுனது எங்க பாட்டு. மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினவன் எங்க பாட்டன். கோயில் கட்டினவன் எங்காலு, கோயில் கட்டப்பட்டது எங்காளுக்கு. இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதங்கிறதுக்கு? நீ என்ன பண்ண? செங்கல் எடுத்து கொடுத்தியா? இல்ல சன் என்ன உனக்கு என்ன சம்பந்தம்? கேட்டா விதி, விதியை விதிச்சது யார்?
ஆகம ஆகம விதிப்படி.
விதியா சதி? இந்த விதியை வகுக்க நீ யார் முதல்ல? இது யார்? இந்த ஆகம விதிங்கிறதை விதித்து விதிச்சது யார்? இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார்? இல்ல அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து வகுத்த அரசியல் சாசனம் அது. சொல்லுங்க, இதை மீறக்கூடாது சட்டத்தின்னு சொல்றதுக்கு சொல்லுங்க. நீங்க கேட்டா நீங்க ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுக்குள்ள எப்படி வரக்கூடாதோ அங்க மருத்துவர் தான் இருக்கு. அது சுகாதாரம் சம்பந்தப்பட்டது, நோய் தொற்று சம்பந்தப்பட்டது. கருவறைக்குள்ள நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை? எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலயும் இந்த கொடுமையை நீங்க தொடருவீங்கன்னா எப்படி சகித்துக்கிற சொல்றீங்க நீங்க?
எப்படி இது? இதுக்கு சப்பக்கட்டு சனா அது வந்து அது ஆகம விதி, ஆகம விதி சரிங்க. அந்த விதியை விதிச்சது யார்? விதியா சதியா? எனக்கு பதில் ஆகம விதியை இவர்கள் உட்கார்ந்து வகுத்தார்கள். ஏன் வகுத்தார்கள்? நான் வரக்கூடாதுங்கிறது ஒரு விதியா? அது சதி. எத்தனை காலத்துக்குங்க இந்த இடஒதுக்கீடு முறை ஏன் வந்தது? சீமான் இந்த தெருவுல போகக்கூடாது, அவன் ஏழைங்கிறதுக்காக போகக்கூடாது, இந்த குளத்துல குளிக்கக்கூடாது ஏழைங்கிறதுக்காக குளிக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது ஏழைங்கிறதுக்காக வரக்கூடாதுங்கிறது இல்ல. நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி, இழி மகன், தீண்டத்தகாதவங்கிறனால தான் என்னை இந்த தெருவில் நடக்கக்கூடாது என்ன, இந்த குளத்துல குளிக்காத என்ன, இந்த கோயிலுக்குள்ள வராத என்ன. அதுக்கு எதிராக எதன் அடிப்படையில் எந்த சாதியை வைத்து என்னைய கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே அடிப்படையில குடுறான்னு போராடி பெற்றதான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம், இந்த ரிசர்வேஷன் கோட்டா. அது விளங்குது இல்ல? அப்படி இருக்கும்போது நீ அதே இதை இன்னைக்கும் தொடர்ந்து இதுக்கு வராது அப்படின்னா ஏதாவது சொல்லுங்க. நீங்க இது என் வீடு, நான் கஷ்டப்பட்டு கட்டினது ஏதாவது சொல்லு. இந்த நூற்றாண்டுலையும் இவ்வளவு கல்வியறிவு பெற்று நாங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது எங்களை நாங்க உலகந்தழுவி நேய்ச்ச ஒரு கூட்டத்தை உள்ள வராதானா எவ்வளவு வெறி வரும்? சரி, அந்த உள்ள இருக்கிற ஆண்டாள் சிலையை செய்தது நீங்க நீங்களா நீங்களா தூக்கி கொண்டு வச்சது யாரு? நீங்க. நீ பல்லக்கில் தூக்கி கொண்டு இறக்குனது நீங்க. அப்ப எப்படி அப்ப தொடும்போதெல்லாம் தீட்டா இல்லையா? அந்த கற்ப கிரகத்தை கட்டினவன் நீங்களா எங்க நாங்களா? யாராவது சொல்லுங்களேன், யார் கட்டினது சொல்லுங்க. அப்ப கட்டும்போது வராத தீட்டு, அந்த சிலையை நான் செய்யும் போது வராத தீட்டு, தூக்கி கொண்டு வைக்கும் போது வராத தீட்டு, இப்ப கிட்ட வந்து கும்பிட்டா வந்துரும்னா எப்படி? இளையராஜாங்கிறவன் ஒரு எலும்பு நரம்பு ரத்தம் சதை இருக்கிற மனுஷன் நினைக்காத, அவன் இசை இறைவன். நீ எத்தனையோ அவதாரம்னு சொல்றீங்களா, அதுல அவன் ஒரு அவதாரம், இசைக்கென்று பிறந்த அவதாரம் எங்க அப்பன். நீ அவனை எப்படி நீ இழிவுபடுத்துவ? நீ தகுதி பார்த்து எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்களா? தலித்துன்னு கொடுத்தேங்கிற நீ. நான் எவ்வளவு உயரத்திற்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு கலைஞனே நீ தாழ்த்தப்பட்டவனை தான் பாக்குற. அப்ப நீ என் மேல சுமத்தப்பட்ட தீண்டாமை, இந்த சாதி இழிவு இன்னும் போகல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவே கோயிலுக்கு வெளியில் நிறுத்தணும் தான் நீ பூரி ஜெகநாதர் கோயில்ல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அம்மா திரௌபதி முர்முவே வெளியில நிறுத்தணும், கட்டையை கட்டி வெளியில நிறுத்தணுங்க தான் நீங்க. அத்வானி ஐயா மோடி நாற்காலி போட்டு உட்காரும் போது இப்படி திரௌபதி முர்மு கை கட்டி நிக்க வச்சவங்க தானே. ஆனா எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜெயன்னு போட்டவங்க தானே நீங்க. எங்க இருக்கு பாரத மாதாக்கு ஜெய்? பாரத மாதா நிக்கிறாள், நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே. அப்புறம் நாட்டின் முதல் குடிமகன் மேலேயே மகள் மேலேயே திணிக்கப்படுகிற தீண்டாமை, அவளுக்கு அந்த நிலைமைனா சாதாரண குடிமக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை? இப்போ ஆகம விதி இருக்கட்டும், அந்த விதியை வகுத்தா ஆள் யாரு? அவரோட பேசிக்கிடுவோம், நீங்க விளக்கிடுங்க, இங்க பாப்பா அப்படின்னு நம்ம பேசுவோம், அவரோட பேசுவோம்.
சார், கடைசியாக ஒரு கொஸ்டின் சார்.
முற்றும்.
சரி சார், சார் சார் கடைசியா ஒண்ணு.
அதிமுக அதிமுகவை காப்பாற்ற அவங்க
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்க போட்டிடுறீங்களா?
அது போட்டியிடாம எப்படி இருப்பேன் சொல்லுங்க.
அதிமுகவை காப்பாற்றணும்னா அவங்க மீண்டும் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தினகரன் பேசியிருக்காரு.
கூட்டணியா சார்?
அப்படிதான் காப்பாற்ற முடியுமா அதிமுகவை?
அது அது இருங்க, அதிமுக பத்தி இவர் ஏன் இவர் நீங்க தனி வீடு கட்டி போயிட்டிய, அந்த வீட்டுல வந்து நீங்க மழை ஒழுகாம இருக்கணும்னா வெள்ளை அடிக்கணும், இதெல்லாம் இதுக்கு அவர் அவர் வீடு, அதை அவர் பார்த்துப்பாரு. நீங்க உங்க கட்சியின் முடிவு என்னன்னு சொல்லுங்க, அவ்வளவுதானே. அதுல எனக்கு நமக்கு அவசியம் இல்லை. அது அவங்க பழைய பங்காளிகள் சட்டை பிரச்சனை, நாங்க போட்டிடுறோம்.
தனித்தா இல்ல
யோசிக்கிறத பார்த்தா கூட்டணி மாதிரி தெரியல சார்.
சரி, நான் யார் கூட வைக்கலாம்? யாராவது சொல்லுங்க. பொறுப்பு, who is the response?
உங்களை ஏற்கிறவர்களோட வைக்கலாம், உங்களை ஏற்றுக்கிறவங்களோட வைக்கலாம்.
உங்க ஒத்த கருத்து யார்கிட்ட சார் இருக்கு? யார்கிட்ட?
என்னோட என் தலைவன் பிரபாகரன்கிறேன். யாராவது ஏற்கிறீங்களா? ஏற்கிறீங்களா சொல்லுங்க. யாராவது என் பக்கத்திலேயா நிப்பீங்களா சொல்லுங்க. எந்த ஆட்சியிலாவது எங்க தலைவர் படத்தை பதாகையில வைக்க அனுமதிக்கிறீங்களா? பிறந்த நாளைக்கு ஒரு சூரொட்டி ஒட்ட விடுறீங்களா? இதெல்லாம் ஒரு கொடுமை. நீங்க இதை சரி போதும்னு நினைக்கிறேன்.
Thank you.
நல்ல.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.